அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரதோஷ வழிபாடு. பிரதோஷம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்காக நம்ம மேற்கொள்ளக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை. அதில் குறிப்பிட்டு எல்லா கிழமைகளில் வர்றதுமே நல்ல ஒரு நம்ம மேற்கொள்ளக்கூடிய நல்ல ஒரு விரத பலனை கொடுக்கக்கூடிய பிரதோஷம்தான். ஆனாலும் அதில் குறிப்பிட்டு சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தை மகா பிரதோஷம் அப்படின்னும் மகா சனி பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாளில் நம்ம பிரதோஷ விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா பாவங்கள் எல்லாம் விலகி புண்ணியம் சேர்க்கக்கூடிய நாளாக இந்த சனிக்கிழமை நாள் பிரதோஷத்தை சொல்கிறாங்க. ஏன் இந்த சனிக்கிழமை மட்டும் இவ்வளவு சிறப்பானது? குறிப்பிட்டு இந்த பிரதோஷ நாளை நம்ம யாரெல்லாம் மேற்கொள்ளலாம், எப்படியெல்லாம் மேற்கொள்ளலாம், இந்த விரத நாளில் நாம் எப்படி மேற்கொண்டால் எது போன்ற பலனை நம்மளால் பெற முடியும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை நம்ம பார்க்க போகிறோம். பிரதோஷத்தை பற்றி பார்க்கும்போது நந்தி பெருமாள் மற்றும் சிவபெருமான் இந்த ரெண்டுமே இவர்களுடைய வழிபாடு ரெண்டுமே முக்கியமானது. அந்த வகையில் உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ அல்லது சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னா கூட வீடியோக்கு கீழே ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொல்லிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் பிரதோஷத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதற்கு முன்பு உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது, என்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயம் நான் எடுத்தால் எனக்கு தடையாகவே இருக்குது, என் வாழ்க்கையில் ரொம்ப குழப்பங்கள் இருக்குது, நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும், நான் வாழ்க்கையில் வெற்றி பெறணும், செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பலன் கேட்கணும். அப்படி கேட்கும்போது ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நிறைய நல்ல பலன்கள் சொல்லி பரிகாரங்களும் சொல்கிறாங்க. அதன்படி நாம் நடந்துக்கும் போது கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் சிறப்பை பெறுகிறாங்க. இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அந்த வகையில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் அந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்ளலாம். சரி, நாம் இப்போது பிரதோஷத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். பிரதோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பிரதோஷத்தை பற்றி முதல்ல பார்த்துடலாம். சனி பிரதோஷ நாளில் விரதம் இருந்தால் சகல சௌபாகியங்களும் கிடைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அன்னைக்கு செய்யப்படக்கூடிய எந்த ஒரு தானமும் அளவற்ற பலனை கொடுக்கும். சனி பிரதோஷத்தில் நந்தியை வணங்கி வழிபட்டால் சனி பகவானால் உண்டாகக்கூடிய சகல துன்பங்களும் விலகும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாள். இந்த நாளில் சிவனுக்கு உகந்த மகா பிரதோஷமும் வர்றதால நாம இந்த விஷ்ணு சிவன் இந்த ஆலயங்களில் பக்தர்களுடைய கூட்டம் அலைமோதும் அப்படின்னு தான் சொல்லணும்.
அதாவது இந்த நாளில் இப்படி சனிக்கிழமை நாளில் சிவனுக்கு உகந்த மகா பிரதோஷமும் விஷ்ணுவுடைய ஆலயங்களில் அவருக்கான சனிக்கிழமை வழிபாடும் நிறைய இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே போல் ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை 13ஆம் நாள் திரையோதசி திதி தினங்களில் மாலை 4:30 முதல் 6 மணி வரை இருக்கக்கூடிய காலத்தை தான் நம்ம பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்கிறோம். அன்று தான் ஈசன் விஷம் உண்ட மயக்கம் தெளிந்து அகிலத்தை காத்ததாக புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. இதனால தாங்க இந்த சனிக்கிழமை பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் பிரதோஷ வழிபாடுகளை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இவ்வளவு நாள் நான் பிரதோஷ விரதங்கள் கடைபிடித்தது இல்லை, இப்போ உங்கள் வீடியோவை பார்த்துட்டு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. சரி, பிரதோஷம் அப்படின்னா எத்தனை பிரதோஷம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நித்திய பிரதோஷம், பட்ச பிரதோஷம், பிரளய பிரதோஷம் அப்படின்னு 20 வகையான பிரதோஷங்கள் இருக்குங்க. இது புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. பிரதோஷ வேளையில் நந்திய பெருமாளுக்கு அருகம்புல் அல்லது வில்வ மாலை சாத்தி நெய் விளக்கு ஏற்றி பச்சரிசி, வெல்லம் இவையெல்லாம் வச்சு பூஜை செய்யலாம். இந்த திரையோதசி திதி சனிக்கிழமை நாளில் வந்துச்சு அப்படின்னா அதை தான் நாம் சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறதா பார்த்தோம். பிரதோஷ தரிசனம் காணும் வர உணவு தவிர்த்து முழு விரதம் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சனி மகா பிரதோஷ நாளில் இருக்கக்கூடிய விரதம் 1000 சாதாரண தின பிரதோஷ பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சாதாரண திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை, ஞாயிறு முதல் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய எல்லா பிரதோஷ நாளுமே நம்ம மேற்கொள்ளும் போது அதற்காக என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை அது போன்று 1000 மடங்கு பலனை ஒரே ஒரு சனிக்கிழமை பிரதோஷத்தில் நம்ம பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய விஷயங்க. அதனால் நீங்களும் இந்த சனிக்கிழமை பிரதோஷத்தை தவற விடாமல் கடைபிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் நன்மைகள் நடக்கும். ஏகாதசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் விஷ்ணுவுக்காக மேற்கொள்கிறோம். அந்த நிலையில் நாம் ஆழகாலம் உண்ட ஈசன் துவாதசி முழுவதும் மயக்க நிலையில் இருந்தாராம். பிறகு திரையோதசி நாளில் பகலும் இரவும் சந்திக்கக்கூடிய சந்தியா வேளையில் எழுந்து சூலத்தை சுழற்றி டமகரத்தை ஒழிக்க விட்டு சந்தியா நிறுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய நடனம் ஆடினாராம். பிரளய தாண்டவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாட்டியம் ஆக்கல், அழித்தல், காத்தல், மறைத்தல், அருளல் அப்படின்னு 5 வகை தொழிலையும் ஊக்கப்படுத்தும் விதமாக ஈசனால் ஆடப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நந்தியம் பெருமானுடைய கொம்புகளுக்கு இடையே சிவன் ஆடக்கூடிய நேரமே பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்கிறதால அன்னைக்கு நாம் நந்தியனுடைய கொம்புகளுக்கு இடையே சிவனை தரிசிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பிரதோஷ நேரத்தில் எல்லா தேவர்களும் ஈசனுடைய நாட்டியத்துக்கான ஆலயம் வருவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. இதனால தான் நாம் என்னதான் விரதம் இருந்தாலும் கூட அன்று கோவிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அது மிக பெரும் நன்மையை கொடுக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது சனிக்கிழமை நேரத்தில் இந்த பிரதோஷ வேளையில் எல்லா தேவர்களும் ஈசனுடைய நடனத்தை காண ஆலயம் வருவாங்க என்பது தாங்க நம்பிக்கை. சனிக்கிழமை பிரதோஷ காலங்களில் ஈசனை தரிசிக்கிறதால சகல பாவங்களும் விலகி புண்ணியம் சேரும், சகல சௌபாகியங்களும் உண்டாகும், இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிடைக்கும். அன்று செய்யப்படக்கூடிய எந்த ஒரு தானமும் அளவற்ற பலனை கொடுக்கும். பிறப்பே இல்லாத முக்தி நிலையை கொடுக்கக்கூடியது இந்த பிரதோஷ வழிபாடு அப்படின்னு புராணங்கள் வழியாக சொல்லப்பட்டு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இதே போல் நீங்களும் பிரதோஷத்தினுடைய அருமை தெரிஞ்சு நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. பிரதோஷ நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான வலம் வரும்போது அந்த விதத்தை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் சோம சுக்த பிரதட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோம சுக்தம் என்றால் அபிஷேக நீர் விழும் கோமுகி தீர்த்த தொட்டியை குறிக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த தொட்டியை மையமாக வச்சு வலம் இடமாக நாம் மேற்கொள்ளக்கூடிய பிரதட்சண முறையை தான் இந்த பிரதோஷ பிரதட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க, சோம சூக்த பிரதட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நாம் இந்த நாளில் மேலும் எப்படியெல்லாம் வழிபாடு மேற்கொள்ளலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமை பிரதோஷத்தில் நந்தியை வணங்கி வழிபட்டால் சனி பகவானால் உண்டாகக்கூடிய சகல துன்பங்களும் விலகும் அப்படின்னு சொல்லலாம். அன்றைய நாள் முழுவதுமே உண்ணாமல் இருந்து சிவ தரிசனம் முடித்த பிறகு உப்பு, காரம், புளி சேர்க்காம உண்பது வழக்கம். சாதாரண பிரதோஷ நேரத்தில் நாம் சோம சூக்த பிரதட்சணம் செய்வதால் ஒரு வருடத்திற்கு ஈசனை வழிபாடு செய்த பலனும், சனி பிரதோஷ நேரத்தில் ஈசனை வழிபாடு செய்தால் 120 வருடம் அல்லது 1000 வருடங்கள் பிரதோஷம் மேற்கொண்ட பலனும் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. எந்த திசையில் நடந்தாலும் சனி பிரதோஷம் அன்னைக்கு நாம் கோவிலுக்கு சென்று சிவனை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு பார்த்தோம். ஏழரை சனி, அஸ்தம சனி நடக்கிறவங்க கூடிய சனியால் வரக்கூடிய துன்பத்தை போக்க கண்டிப்பாக சனி பிரதோஷத்துக்கு செல்வது நல்லதுங்க. கிரக தோஷத்தால் ஏற்படக்கூடிய தீமை குறையும், பஞ்சமா பாவங்களும் நீங்கும், சிவனுடைய அருள் கிடைக்கும். அதே போல் இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்யும்போது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களும் பாவங்கள் கூட நீங்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வேளையில், இந்த பிரதோஷ வேளையில் நாம் வழிபாடு மேற்கொள்ளும்போது வாழ்க்கையில் நாம் இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களும் பாவங்களும் நீங்கி வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லப்படுது.
அந்த வகையில் பிரதோஷ நாட்களை நாம் சிவபெருமானுக்காக வழிபாடு செய்வதும், இந்த நாள் அன்னைக்கு அருகம்புல்லை மாலையாக கோர்த்து அந்த அருகம்புல் மாலையை நாம் நந்தி பெருமாளுக்கு போட்டு சாற்றி வழிபாடு செய்வதும் அது மிக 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 சிறப்பான பலனை பெற்று கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதால தான் இந்த பிரதோஷம் அப்படிங்கிறது இவ்வளவு பெரும் விஷயமாக நாம் வழிபாடு செய்து வரோம். அந்த வகையில் நீங்களும் பிரதோஷ வழிபாடுகளை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா இது போன்று விரத முறைகள் இருந்து இப்படி நந்தி பெருமாளுக்கு அருகம்புல் மாலை சாற்றி கொம்புகளுக்கிடையே சிவபெருமானை பார்த்து வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்தும் நன்மையாகவே நடக்கும் என்றே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பிரதோஷ வழிபாடு நம்ம எப்படி மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.